ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆவணி மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆம், ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய ராசி அதிபதி புதன் க- கடக ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மூணாம் இடம்ங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி தான். ஸோ இந்த ஆவணி மாதம் முழுவதுமே வந்து உங்களுக்கு வெற்றியை குறிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி புது புது முயற்சிகளை நீங்கள் கட்டாயம் பண்ணணும். மிதுன ராசிக்காரங்க வந்து பொதுவாகவே உங்களுடைய ராசியில வந்து குருவும் சுக்கிரனும் இப்போ இருக்காரு. அதே மாதிரி பத்தாம் இடத்துல சனி இருக்காரு, நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. இந்த சனியும் செவ்வாயும் பார்க்கக்கூடிய டைம் வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது, அதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி ஏழு அஹ், ச- ஏழு ஒன்பது செப்டம்பர் மாதம் வந்து ஏழாம் தேதி வந்து அஹ், புதன் வந்து உங்களுடைய ராசிதிபதி புதன் வந்து கேதுவோட சேர்றாரு. புதன் சூரியன் கேது அந்த கிரகணம் வருது. ஆனா அந்த கிரகணம் வந்து பொதுவா நம்மளுடைய நாட்டுக்கு தெரியலனா கூட இந்தியால தெரியாது. ஆனாலுமே அந்த நாள்ல வந்து நீங்க மிதுன ராசி, ஏன்னா கிரகணத்தப்போ அதே இடத்துல புதன் இருக்கு. சோ மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நாள்ல மட்டும் ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கிறது அப்படின்னா அதை தள்ளி போடுங்க, வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். முக்கியமான இன்னைக்கே முடிவெடுக்கணும் அப்படிங்க. ஏன்னா அந்த கிரகணத்துல எடுக்க வர்றது, அதாவது கிரகணம் நமக்கு தெரியலனா கூட தோஷம் இல்லைன்னு சொன்னா கூட அந்த கிரகணம் கிரகணம் தான். அந்த உ- உலகத்துல வேற ஏதோ ஒரு மூலையில தெரிய போ இருக்க போகுது. ஆனா அந்த புதனும் சூரியனும் கேதுவும் அந்த இணைவு வந்து ஏழாம் தேதி அந்த இணைவு நல்லா இல்லாதனால நீங்க என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத அந்த நாள்ல தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுக்கிரன் வந்து உங்களுக்கு இருபத்தி ஒண்ணு, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு பெயர்ச்சியாகி கடகராசிக்கு வராரு, ரெண்டாம் இடத்துக்கு வராரு. அதனால காசு பணம் நிறைய வரப்போகுது. இவ்வளவு நாளா குரு சுக்கிரன் சேர்ந்த இணைவு இப்ப வந்து சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால அஞ்சு கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. அதனால என்னன்னா நல்ல வருமானம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், லாட்ரி, புதையல், இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்காத வகையில ஒரு பணம் கிடைக்கும். நல்ல முறையில ஒரு பணம் கிடைக்கும். அதாவது ஆபத்து இல்லாத பணம், அதை தான் நோட் பண்ணணும். ஆபத்து இல்லாத ஒரு பணம் வந்து கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடிய செவ்வாய் வந்து அஹ், நாலாம் இடத்துல இருக்காரு. ஆறாம் இடம்ங்கிறது மருத்துவ செலவு. அதனால வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போகணும். பத்தாவதுக்கு சனி வேற பாக்குறாரு. சனி அஷ்டமாதிபதியா இருக்காரு. அஷ்டமாதிபதி ஆறு கூடையவர், ரெண்டு பேருமே சேர்றதுனால கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்க ரொம்ப நல்ல மைண்ட் செட்டப்ல போவீங்க. டென்ஷன் படுத்துறதுக்குன்னே ஒருத்தர் கோட் ஷூட் போட்டு கிளம்பி வந்துருவாரு. ஸோ இதெல்லாத்தையும் நீங்க கட் பண்ணி விடணும். அதே மாதிரி பொறுமையா நிதானமா கையாளணும். புதன்னாலே புத்திசாலி கிரகம் தான். மிதுன ராசிக்காரங்கனாலே ஒருத்தங்க ஆப்போசிட்ல வராங்கனாலே இவங்க என்ன பர்பஸ்க்கு வருவாங்கன்னு ஈஸியா நீங்க ஜட்ஜ் பண்ணி கணிச்சிருவீங்க. அதே மாதிரி அவங்க கிட்டலாம் நீங்க சிக்கவும் மாட்டீங்க. ஆனா என்ன அப்படின்னா இந்த மாதம் வந்து கிரகண சூழ்நிலை, அதாவது புதன் கேது சேருது. அப்போ தீராத மனக்குழப்பங்கள் இருக்கும். மனக்குழப்பங்கள் இருக்கும்போது எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அது என்ன ஆகும், தப்பா போகும். இந்த சமயத்துலதான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருந்தாருன்னா அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. அவர் சொல்றதே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க கேட்கணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனா என்னன்னா அவர் சொல்றத நீங்க கேட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க, அவங்க கிட்ட கேளுங்க. அது வந்து வெல்விஷர் உங்க ஃப்ரெண்டாவும் இருக்கலாம், பேரண்டாவும் இருக்கலாம், அல்லது உங்களுடைய குருவாவும் இருக்கலாம். ஆனா யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு முடிவை நீங்க எடுக்கிற மாதிரி இருந்தா கேட்டு எடுங்க. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பொருளாதார ரீதியா நிறைய வளர்ச்சி அடையக்கூடிய டைம் தான் இந்த மாசம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, அஞ்சு குடையவர். பூர்வீக சொத்துக்கள்ல நல்ல ஆதாயம் கிடைக்கும். ஒரு இடத்த விற்கிறது வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. நிறைய பேர் வந்து இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, விற்க மாட்டேங்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் வந்து அதுக்கு அட்வான்ஸே வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு சொத்தை வித்துட்டு இன்னொரு சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. தொழில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாசம் இருக்கு உங்களுக்கு. தொழில வந்து படிப்படியா, அதாவது உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம், திடீர் நல்ல யோகம், வெளிநாட்டுக்கு போய் ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறது, வெளிநாட்டு முதலீடுகள் வர்றதுக்கு உண்டானது, ஃபாரின் ஃபண்ட் உள்ளுக்குள்ள வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ அல்லது படிப்பு ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு உம், ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, இந்த கம்பெனில போய் நம்ம வேலை பார்க்கலாமா, வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்திருக்கும் இல்லையா? அந்த விருப்பங்கள் எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு கட்டாயம் நிறைவேறும். நீங்க விரும்பின துறையில வேலை கிடைக்கிறது. இவ்வளோ நாளா government exams, civil service, IAS, IPS இந்த மாதிரி எழுதுறது, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் இந்த மாதிரி எக்ஸாம்ஸுக்கெல்லாம் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் அது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். ஒரு சிலருக்கு போஸ்டிங்கே கிடைச்சு அங்க போய் வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. திடீர்னு ஒரு யோகம் இருக்கு, விபரீத ராஜ யோகம் இருக்கு. புதன் சூரியன் கேது சேருது, அது விபரீத ராஜ யோகம் சொல்லுவோம். அதே மாதிரி நிபுணத்துவ யோகமும் இருக்கு. மத்த மாதங்கள் இல்லாத இந்த மாதம் வந்து நல்ல பிரெயின் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஞானம், ஆழ்ந்த ஞானம் கிடைக்கும். ஒரு ஞானம் எப்ப கிடைக்கும்? நிறைய விஷயங்களை இழந்ததுக்கு அப்புறம். அதுக்கு தான் அவேர்னஸா இருங்கன்னு சொல்றேன், ஓகேங்களா? உங்களுக்கு அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த மாசம் நீங்க வந்து கட்டாயம் பதிவு பண்ணி வச்சுக்கணும். எல்லா விஷயங்களும் இழந்து இழந்து தான் நம்ம கத்துக்கணும் அப்படின்னா ஒரு வாழ்க்கை கட்டாயம் போதாதுங்க. ஒரு விஷயத்த வந்து நீங்க லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை தெரிஞ்சுக்கணும்னா வாழ்க்கை ஃபுல்லும் லாஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். அதனால அவேர்னஸா இருந்துட்டாலே போதும். புத்திசாலி தான் நீங்க. அதனால எந்த கவலையும் வேண்டாம். உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு அவசியம். குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமா மத்தவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க. அவங்க சக்சஸ் ஆவாங்க. உங்களோட லைஃப்ல தான் அது கொஞ்சம் இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் சர்க்கலா இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பத்துல இருக்கக்கூடிய சனி வந்து திடீர்னு நல்ல ஒரு பதவி யோகத்தையும் உங்களுடைய உழைப்புக்கேத்த தர்மத்துக்குட்பட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. தாய் தந்தையருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு வந்து வீடு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, இடம் மாறுதலுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. படிப்புல நல்ல முன்னேற்றமும் நல்ல மாற்றமும் வரும். படிப்பு ரீதியா வெளியூர் வெளிமாநிலம் போறதுக்கு உண்டானது, நிறைய காம்படிஷன்லாம் கலந்துக்கிறது, அதுல ஜெயிச்சு வர்றது, இதெல்லாம் இருக்கும். உங்களுடைய புகழ் வந்து பெரிய லெவல்ல பேசப்படும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளை கலந்துக்கங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு வெற்றி உறுதி. அதே மாதிரி உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல மார்க் எடுக்கிறது, நல்ல இன்டர்ன்ஷிப் போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு க உறுதியாக உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய முன்னேற்றங்கள் தான். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ வந்து நல்ல ஒரு இணக்கமான சுமூகமான உறவுகள் ஏற்படும். நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இவ்வளோ நாளா ஏதாவது தடைகள் இருந்தாலும் இப்போ மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது இருக்கு. திருமண பிராப்தம் உறுதியாக இந்த மாதம் உரு உண்டு. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் வந்து திருமணத்துல முடியறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பிரிந்த உறவுகள் தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. வண்டி வாகனங்களை போகும்போது கட்டாயம் கவனம் கவனம் கவனம். ஏன்னா சனி செவ்வாய் பாக்குது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் கேதுவோட சேருது. அதனால கவனமாக இருங்க. கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவல்ல வாய்ப்புகள் வரும், முன்னேற்றங்கள் இருக்கு. பெரிய பெரிய விருதுகள், ஜனாதிபதி கையால விருது வாங்குறது, அவார்டு வாங்குறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். புதுசா வந்து நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு. அது வந்து பெரிய கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவல்ல வாய்ப்பு, நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி, அது மூலியமா பெரிய விஷயங்கள் நடக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய பேரும் புகழும் மிகப்பெரிய லெவல்ல பிரபலியமாகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. நீங்க ரொம்ப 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 ஃபேமஸ் ஆக போறது. அதே மாதிரி நீங்க நினைச்ச காரியங்கள்லாம் கை கூட நிறைய காசு பணம், டெண்டரு, பெரிய பெரிய ஆதரவுகள் கிடைக்கும், மீடியா சப்போர்ட் கிடைக்கும். ஒரு நாய் ஒரு நைட்ல ஃபேமஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அரசாங்க துறையில இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். லஞ்ச லாவண்யங்களை ஈடுபடுறதை தவிர்த்துருங்க. இந்த சூரியன் கேது வந்து கிரகணம் வரப்போது. அந்த டைம்ல வந்து அர அரசாங்க துறையில இருக்கிறவங்கள ரொம்ப கவனம், அரசியல்வாதிகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகண அமைப்பு வந்து அரசாங்க அதிகாரிகளை அதிகமாக பாதிக்கும். அதனால உங்களுடைய ஹையர் அபிஷியல் வந்து உங்களுக்கு வாய் வழியா ஏதாவது சொல்றாரு அப்படின்னா உங்களுடைய டியூட்டிக்கு உள்ள அது இருக்குதுன்னா தாராளமா நீங்க பண்ணுங்க. இல்ல அது உங்களுடைய போஸ்டிங்கையோ உங்களுடைய வேலையை பாதிக்கும் அப்படின்னா கட்டாயம் ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாம பண்ணாதீங்க. தலைவலி காய்ச்சல் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிக்கிங்க. சீரியஸாவே சொல்றேன். இல்லைன்னா வேலைக்கே ஆபத்து வந்துடும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து சூ கிரகணத்துல வரப்போகுது. சூரியன் கூட சேருது. அதுவும் இல்லாம கேது கூடயும் சேருது. அதனால உங்களை மாட்டி விட்டுட்டு உங்க வேலைக்கே ஆபத்து உங்க பேருக்கும் க களங்கமாக்கி உண்டு உண்டு பண்ணிடுவாங்க அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உயர் அதிகாரி சொல்றாங்கன்னு அப்படியே ஒபே பண்ணி அப்படியே செய்யாதீங்க. நாளைக்கு அவங்க டாட்டா பை பைன்னு காமிச்சிட்டு போயிடுவாங்க நீங்க வந்து மாட்டிக்கிற மாதிரி வரும். அதனால கட்டாயம் கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி உங்க கைக்கு வர்றதுக்கு உண்டானது. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறது. பெண்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் முன்னேற்றம் உறுதியாக உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் இருக்குது. மிதுன ராசிக்காரங்க பொருளாதாரத்தும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி நிறைய விஷயங்கள் நன்மைகள் நடக்கும். புத்திர பாக்கியங்கள்லாம் நிறைய புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. பொதுவாகவே மிதுன ராசிக்கு இந்த ஆவணி மாசம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி வணக்கம்.